Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இன்று முதல் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரி என்னும் இறையின்ப வெள்ளம் என்னும் பக்தி காவியத்தை நாம் அனுபவிக்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்வு அறிமுக உரையாக அமைகிறது. ஆதிசங்கரர் அருளிய சிவானந்த லகரி சிவஸ்தோத்திரங்களுள் தலை சிறந்தது. அது உவமை முதலிய எல்லா அலங்காரங்களுடன் கூடியதாயும் எளியதும் இனியதுமான சொற்களில் அமைந்ததாயும் ஞானிகளால் போற்றப்படுவதாயும் பலவித ரசங்களும் சீரிய குணங்களும் நிறைந்ததாயும் காவிய லட்சணங்கள் பொருந்தியதாயும் கவர்ச்சியான சொல் அணிகளை உடையதாயும் ஒளிரும் பொருள் உடையதாயும் எல்லா நலன்களையும் அளிக்க வல்லதாயும் விளங்குகின்றது என்று இந்த இறையின்ப வெள்ளத்தின் 98வது ஸ்லோகம் கூறுகிறது. நாரத பக்தி சூத்திரம் குணத்தை போற்றுவது, ரூபத்தை தியானிப்பது, பூஜை செய்வது, இடைவிடாது நினைப்பது, சேவை செய்வது, நட்பு கொள்வது, காதலாகி கசிவது, குழந்தையைப் போல் நேசிப்பது, தன்னையே அர்ப்பணம் செய்வது, தன்மயம் ஆகிவிடுவது, பிரிவாற்றாமை என ஒன்றேயாகிய பக்தி 11 வடிவாய் பரிணமிக்கும் என்று கூறுகிறது. இந்நிலைகளெல்லாம் இந்த சிவானந்த லகரி என்னும் இறையின்ப வெள்ளத்தில் அழகாய் வர்ணிக்கப்படுகிறது. காந்தத்தை ஊசியும் பிரியமான நாயகனை பதிவிரத்தையின் மனமும், மரத்தை ஒரு கொடியும் சமுத்திரத்தை நதியும் எவ்வாறு நாடுகின்றனவோ அவ்வாறு மனதின் நாட்டம் இயற்கையாகவே இறைவனிடம் இருந்தால் அதுதான் பக்தி என 61வது ஸ்லோகம் கூறுகிறது. இந்த பக்தியானது முக்குணங்களை கடந்தது, வினாடிதோறும் வளர்வது, இடைவிடாது தொடர்புடையது, அனுபவத்தால் மட்டும் உணரப்படுவது. இப்படிப்பட்ட பக்தியால் குறைவெல்லாம் நிறைவாகும். கண்ணப்பரின் மிதியடி சிவனுக்கு பரிசுத்தமான கூர்ச்சம் போலும் வாயிற்கொணர்ந்து கொப்பளித்த நீர் அபிஷேகமாகவும் ருசி பார்த்த இறைச்சி நெய்வேத்தியமாகவும் ஆயின. காட்டில் வசித்த வேடன் சிறந்த பக்தனாக திகழ்கிறான். பக்தி எதைத்தான் செய்யாது என்கிறார் சங்கராச்சாரியார். நீ என்ன செய்கிறாய், எதை அர்ப்பணம் செய்கிறாய் என்பது கேள்வி என்று, எந்த பாவனையுடன் செய்கிறாய் என்பதைத்தான் இறைவன் கவனிக்கிறான். அவன் வேண்டுவது உளம் கனிந்த அன்பே அன்றி நாம் கொடுக்கும் உபகாரமும் காணிக்கையும் அல்ல.
சிவன் கையில் உள்ள பொன்மலையும் அவனுக்கு அடிமையாக குபேரனும் அவன் இருப்பிடத்தில் கற்பகமும் காமதேனுவும் சிந்தாமணியும் அவனுடைய தலையில் பூவை போன்ற சந்திரனும் அவனது திருவடியில் எல்லா மங்களங்களும் இருக்கையில் அவனிடம் இல்லாத எந்த பொருளை நாம் அவனுக்கு தர இயலும் என்று ஸ்லோகம் 27 அழகாய் எடுத்துரைக்கிறது. மனதாகிற குரங்கை பக்தி என்னும் கயிற்றால் கட்டி பிச்சாண்டி வேடத்தில் வரும் அவனிடம் கொடுப்போம் என்று ஸ்லோகம் 20 அழகாய் கூறுகிறது. விஷயப்பற்றினால் அறிவு கெட்ட மனத்திற்கு பல உவமானங்களும் இங்கே கூறப்பட்டுள்ளன. ஸ்லோகம் 20 திருடன் என்றும், 42 கொடிய விலங்குகள் வாழும் காடு என்றும், ஸ்லோகம் 74 துர்வாசனை நிறைந்த பெட்டி என்றும், ஸ்லோகம் 80 கட்டாந்தரை என்றும், ஸ்லோகம் 97 மதம் பிடித்த யானை என்றும் பலவாறு ஒப்பிடப்படுகிறது. இறைவனிடத்தில் அன்பு செய்ய முற்பட்டால் பாவியும் பரமனாகலாம். அறத்தினின்று நீங்கியவரும் அன்பு வழியில் கவரப்பட்டால் ஈடேறலாம். பக்தி ஒரு சாதனம் என்றும் அதனால் அடையப்படுவது முக்தி என்றும் கூறாமல் பக்தியே முக்தி என்று சிவானந்த லகரி என்னும் இறையின்ப வெள்ளம் கூறுகிறது. உன்னுடைய சேவையோ நமஸ்காரமோ ஸ்தோத்திரமோ பூஜையோ தியானமோ கதையை கேட்பதோ தரிசிப்பதோ போதாதா? இதுவன்றி முக்தி என்பதுதான் என்ன என்ற கேள்வியை ஸ்லோகம் 33 எழுப்புகிறார். சாரூபியம் என்னும் முக்தி நிலை உன்னுடைய பூஜையிலும், சாமீபியம் பஜனை செய்வதிலும், சாலோக்கியம் பக்தர்களுடன் கூடியிருப்பதிலும், சாயுஜ்யம் தியானத்திலும் இங்கேயே கிட்டிவிடுகிறது என்று ஸ்லோகம் 28 அழகாய் எடுத்துரைக்கிறது. கொஞ்ச காலம் அர்ச்சனை, கொஞ்ச காலம் வந்தனம், கொஞ்சம் தியானம், கொஞ்சம் சமாதி, கொஞ்சம் சிவகதைகளை கேட்பது, கொஞ்சம் தரிசனம், கொஞ்சம் துதி, இப்படி மனதை சிவனிடம் அர்ப்பணம் செய்து எவன் சந்தோஷமாக வாழ்கிறானோ அவனே ஜீவன் முக்தன். இங்கு உடலில் வாழும் பொழுதே முக்தி எய்தியவன் என்று 81வது ஸ்லோகம் கூறுகிறது. கடவுள் உணர்வு பெற்றவர்கள் பாடிய பாட்டை நாம் பாடும் பொழுது அவர்கள் நின்ற நிலைக்கு நம்மை அது தூக்கி விடுகிறது. சிவானந்த லகரி என்னும் இறையின்ப வெள்ளத்தை படிக்கும் தோறும் இறைவனுடைய திருவடிகளை தொட்ட இன்பம் தோன்றும். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று நாமும் கூறலாம்.
சௌந்தரிய லகரியிலும் சிவானந்த லகரியிலும் ஆச்சாரியர் இறைவனை தாயாகவும் தந்தையாகவும் எண்ணி பலவிதங்களில் போற்றியுள்ளார். ஒரு குழந்தை தனது தாய் தந்தையர்களிடம் எப்படி பிடிவாதம் பிடிக்குமோ அப்படியே அவர் ஒரு குழந்தையாகவே மாறி இறைவனிடம் பிடிவாதம் பிடிக்கிறார். திருவாசகத்தில் மணிவாசகர் போன்று சிவானந்த லகரியில் ஆச்சாரியர் சிவபெருமானிடம் பலவாறு பேசுகிறார். பக்தியின் விளக்கமாக திகழ்வது இந்த நூல். இதை தொடர்ந்து வரும் நாட்களில் சுவையாக அனுபவிப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ குரு பாதுகா வந்தனத்தை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாடக் கேட்போம். பின்னர் அதன் பொருளை அனுபவிப்போம்.
ஹைங்கார ஹ்ரீங்கார ரகஸ்யயுக்தா, ஹைங்கார ஹ்ரீங்கார ரகஸ்யயுக்தா, ஸ்ரீங்கார கூடார்த்த மகாவிபூத்யா, ஸ்ரீங்கார கூடார்த்த மகாவிபூத்யா, ஓங்காரமர்ம பிரதிபாதினிப்யாம், ஓங்காரமர்ம பிரதிபாதினிப்யாம் நமோ நமக ஸ்ரீ குருபாதுகாப்யாம், நமோ நமக ஸ்ரீ குருபாதுகாப்யாம், நமோ நமக ஸ்ரீ குரு பாதுகாப்யாம்.
ஐங்காரம் ஹ்ரீங்காரம் ஆகியவற்றின் ரகசியத்துடன் கூடிய ஸ்ரீங்காரத்தின் உட்கருத்தாகிய சிறந்த செல்வத்தால் ஓம்காரத்தின் மர்மத்தை விளங்க வைக்கும் ஸ்ரீ குருநாதரின் திருவடிகளுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் என்பதாய் இப்பாடலின் பொருள் அமைகிறது. இந்த இறையின்ப வெள்ளம் என்னும் வைபவத்தில் 63 நாயன்மார்களையும் ஒவ்வொருவராக ஒவ்வொரு நாளும் சிந்திப்போம். அத்துடன் தென்னகத்தில் உள்ள 108 சிவஸ்தலங்களையும் ஒவ்வொன்றாக அறிய முற்படுவோம். இன்றைய அறிமுக உரையை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாளைய நிகழ்வில் இறையின்ப வெள்ளமாகிய சிவானந்த லகரியின் முதல் ஸ்லோகத்தை அனுபவிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.